ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி புள்ளிக்கு பிறந்த நாள். அதனால வந்து எங்கள் ஊர்லேருந்து ட்ரெயின் ஏறுறோம். எல்லாருமே முத நாள் நைட்டே வந்து ட்ரெயின் ரயில்வே ட்ராக்ல படுத்துட்டு இப்போ தான் ஏஞ்சி நம்ம மதுரை போக போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு. இப்போ தான் நாங்கள் வந்து ட்ரெயின் ஏறுறோம். அவங்க ஊருக்கு வந்து எட்டு மணிக்கு போயிடுவோம் மதுரைக்கு. போகும்போதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ட்ரெயினில் எப்படிலாம் போகிறோம், அது எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறோம்.
என் மூஞ்சி கொஞ்சம் தெரியல.
ஒரு மணிக்கு வந்தோம் நாங்க.
ஆமாம், ட்ரெயின் காய்ஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் ட்ரெயின் ஏறிட்டோம். இப்போ தான் ஏறணும். மயிலாடுதுறையில் ஏறிருக்கோம். எப்படியும் ஒம்பது மணிக்கு தான் போய் சேரும்னு சொல்லியிருக்காங்க. ஒம்பது மணிக்கு போதா பதினோரு மணிக்கு போதா தெரியல. ஆனால் kutty Puli birthday ட்ரெயினில் தான் கேக் வெட்ட போகிறோம்.
கேட்கவே வாங்கல.
நம்ம இந்த ட்ரெயின் திருச்சி வரையும் தானே போகுது. மூஞ்ச பாரு.
திருச்சியில இறங்கி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மதுரை வந்தாச்சு தெரியாது.
ஆமா,
நாங்க இப்ப kutty Puli இந்த birthday க்கு போய் கொண்டிருக்கிறோம்.
kutty Puli birthday க்கு வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து சமைக்க சொல்லியிருக்கோம் காலையிலேயே.
நாங்க birthday பையனை பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு.
பாருங்க, இதான் birthday பாய், பாத்துங்க. பாருங்க, எல்லாமே அரை தூக்கத்துல ஏஞ்சி உட்காந்த மாதிரி இருக்குது இவன்.
நான்லாம் தூங்கவே இல்லை,
குடிக்க மாட்டேனு பாத்தீங்கன்னா பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ,
என்ன பிஸ்கட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விளம்பரம் ஒரு பையன் ஒரு பையன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான்.
பசி தாங்குது. கொய்யாக்கா சாப்பிடு,
அவங்க அம்மா பால் குடிக்க சொல்லுவாங்க, குடிக்காம குடிக்க மாட்டேனே என்ன பண்ணுவேன், அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு இருக்கேன். பாருங்க அவன் கொய்யா
கொய்யாக்கா சாப்பிடுறான்.
காலையிலே பல்லு விளக்காம பிஸ்கெட்டை திங்கிது.
கத்துன்னு இருக்கான்.
நண்பர்களே, நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம திருச்சி ஜங்ஷன் வந்துட்டோம். எல்லோரும் தூங்குறாங்க. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி நின்று என்ன ஊர் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா திருச்சி தான் வந்துருக்குது. ஆனால் உள்ளே போயிட்டு மதுரை வந்துச்சு, நம்ம இன்னும் யாரும் இறங்க வேணுமா வாங்க அப்படின்னு பசங்களை நான் கூப்பிட போகிறேன். ஏன்னா எல்லாருமே தூக்கத்தில் இருக்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளார போயிட்டு எல்லாரையுமே எழுப்பி மதுரை வந்துச்சு வாங்க இறங்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நிறைய ட்ரெயின் நிற்கிது. காசு. ஆமாம், திருச்சிராப்பள்ளி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ப்ரோ, அசார் ப்ரோ, மதுரை வச்சு பயந்திரிப்பா. என்னப்பா எம்ம நேரப்பா தூங்குவ? மதுரை பஸ் ஸ்டாண்டு இறங்க போறோம், சீக்கிரம் வா.
ஓ மாட்டு தாவணி வந்துட்டு இறங்குங்க ப்ரோ.
Mattuthavani bus stand. Abhi Abhi Mattuthavani bus stand வந்து ஏந்திரி ஏந்திரி. பேக் பேக்கெல்லாம் எடுங்க, போலாமா?
போலாமா? வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, எழுந்துறீங்க ப்ரோ.
போலாம் போலாம், ஏந்திரி. யோ, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வந்து ஏந்திரியா?
பாருங்க, நாங்க வந்த ட்ரெயின்ல மிகப்பெரும் மோசடி நடந்திருக்கு. நிறைய பேர் கொள்ளடிச்சிட்டாங்க. பாருங்க, இங்க வந்து வெறும் ரிம்மு மட்டும் தான் இருக்கு. உள்ள பார்த்தா உங்களுக்கு தெரியும், வெறும் ரிம்மு மட்டும் தான் இருக்கு. டயரு, டயர் டியூப் எதுவுமே காணும். எங்க ஊர்ல மாடசாமின்னு ஒரு அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்தாலும் பஞ்சர் போட்டு தருவாரு, பழைய டயர்ல வாங்கி மாட்டுவாரு. செம்ம கொள்ளடிக்கிறாங்க. எந்த டயர்லயும் இல்ல, எந்த டயர்லுமே இல்ல, வெறும் ரிம்மு மட்டும் தான் இருக்கு. இதான் யாரும் கேட்க மாட்டீங்க.
நண்பர்களே, இப்ப பாருங்க. நண்பா நண்பா, உங்க உம்மோட ஊர்ல உம்மோட நாட்டுல எவ்வளவு அது டீ?
அஞ்சு ரூபா.
எப்பா அஞ்சு ரூபாயா?
அவரு வாடா வாடா எவ்வளவு தாலியா வாடா வாடா ஆட்டோலாம் வாங்க
யாருப்பா அது?
ப்ரோ, வாங்க வெளில வாங்க.
ப்ரோ வடை
வடை. நண்பர்களே, இப்ப இந்த இவருங்க இவங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, வாடா வாடான்னு கூப்பிடுறாங்க, ஏதோ சண்டைக்கு கூப்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பார்த்தா கடைசியில வடை வடன்னு இருக்காரு.
சார் நானும் காலையில
இது சுடுதண்ணி மாதிரி கிடக்கு.
ம்
சுடுதண்ணி மாதிரி கிடக்கா?
இம்ம நேரம் நாங்க அதை தான் சொல்லிட்டு இருந்தோம்.
சீனியும் இல்லை, இதுவும் இல்லை.
ஆ நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா பசங்க என்ன வருத்தப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா,
என்ன ஒருத்தன் பார்த்து வாடான்ட்டான்.
வாட்டர் பாட்டில்ல வந்து ஹிந்தியில எழுதிருக்காங்க. அதான் வரம்பா, இப்ப ஆறு அடிச்சிட்டாரு போப்பா.
டிரைவர் ஆறு சிங்கிள் வாட்டர் பாட்டில் ஃபுல்லா ஹிந்திகே எழுதிகே, ஆனா தமிழ்ல ஹே எழுதல ஹே வை ஹே.
ம் ம்
கார்பரேஷன் வாட்டருக்கு பாட்டில்ல நப்பிக்க.
ஏய், கார்பரேஷன் வாட்டரை பிடிச்சி இருபது ரூபாய்க்கு விற்கிறவங்க.
ஐயா, எதற்காக வந்து தமிழ்நாட்டில் ஸ்டேஷனை வைத்திருக்கிறீர்கள்? இங்கு வந்து தமிழ் அங்கு உள்ள குடிநீரை
ப்ரோ, உங்களோட நாட்டுல வாட்டர் எவ்வளவு ஒரு பாட்டில்?
ம் ஆ வாட்டர் பத்து ரூபா,
ஐயோ, அநியாயம் பண்ணாத.
நீர் போத்தல் எண்பது ரூபாய்,
தண்ணீர் பாட்டில் எண்பது ரூபா. டீ எவ்வளோ?
டீ நூறு ரூபாய்.
அந்த டீ குடிக்கிறதுக்கு சும்மாவே இருக்கலாமே.
அது வழி தான் நாங்க சும்மா இருக்கிறோம்.
சரி விட, ஓகே, நன்றி.
ஆ நன்றி.
டிரைவர் இது கீரை தப்பா போட்டாருங்க. அதோ பாருங்க, ட்ரெயின் தலைகீழா பின்னாடி போகுது.
ஓட்டுது டிரைவர் இல்ல, டிரைவரி.
அக்கா
ட்ரெயின் முடிவுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் பஸ்ல போக போறோம்.
நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வழியா நாங்க மதுரை சந்திப்பு வந்துட்டோம். இறங்க போறோம். குட்டி பிள்ளையோட ஊருக்கு வந்தாச்சு. எல்லாரும் இறங்க போறோம் பாருங்க. மதுரை சந்திப்பு போயிடலாமா? உங்க ஊருக்கு எப்படிப்பா போகணும்?
அப்படியே அங்கே இறங்கி அப்படியே பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் போகிறோம்.
இப்படியே இறங்கி நடந்து போகணுமா, பஸ்ல போகணுமா? பஸ்ல போயிடலாமா? என்ன ஊரு?
மேலக்கால்
மேலக்கால். சோழ வந்தான் பக்கத்துல மேலக்கால் போயிடலாமா? பஸ்ஸுக்கு ஏமா டிக்கெட்டு?
கால் எப்பவுமே மேல இருக்காது, கால் கீழே தான் இருக்கும்.
பன்னெண்டு ரூபா இருக்கும்.
பன்னெண்டு ரூபா.
ஆப்போசிட் ஆப்போசிட்
போயிடலாம். நண்பர்களே பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மேலக்கால் ஓரத்துல வந்து இறங்கிட்டோம். மதுரை மதுரையில இருந்து இறங்கிட்டோம். மதுரையில கால் எடுத்து வச்சிட்டோம். மதுரை மண்ணுல கால் எடுத்து வச்சிட்டோம். மதுரை மதுரையில இருந்து போயிட்டு இருக்கோம். இப்ப எங்கன்னா நேரா பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் பிடிச்சி kutty Puli வீட்டுக்கு போறோம். kutty Puli வீட்டுல விருந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்களா, என்ன விருந்துன்னு தான் தெரியல, போய் பார்ப்போம். பாருங்க, மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு பையன் வந்து மீட் பண்ணிட்டாப்ல நம்மள. ஹாய் சொல்லு. ஆ வணக்கம். பாத்தீங்களா, இதான் பாலாவோட ஃபேன்ஸ் பாத்துங்க. காய்ஸ், ஒரு வழியா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம kutty Puli வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு டீ கடையில வந்து நாங்க டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
இந்த போண்டா சாப்பிடலாம்.
அல்ல ப்ரோ, நீங்க டீ சாப்பிட்டியா? ஆனா நான் டீ குடிக்கலாம்.
இல்ல நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து kutty Puli வீட்டுக்கு வந்துட்டோம்.
போய் கொண்டிருக்கிறோம்.
வந்துட்டு எல்லாரும் டீ சாப்பிட்டுட்டு இப்ப வந்து ஆத்துக்கு குளிக்க போயிட்டு இருக்கிறோம்.
ஆத்துல போய்
நண்பர்களே இங்க பாருங்க, எல்லாரும் போயிட்டு இருக்கோம். ஆத்துக்கு நேரா போயிட்டு இருக்கிறோம்.
பாலம் இங்க இருக்கா?
மதுரை வெயில் பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்குது.
பல்ல இழிச்சிட்டு இல்லை, பயங்கரமாக அடிக்குது. காய்ஸ் இப்போ பாருங்க, நாங்கள் குளிக்கிறதுக்கு வந்து வந்துட்டோம். நம்ம kutty Puli இங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க குளிக்கிறதுக்கு. இது என்ன, அது மயான கொட்டை மாதிரி இருக்குது. மயான கொட்டையே தான். இந்த தொட்டில தான் நம்ம குளிக்க போகிறோம் இப்போ. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி புலிக்கு பிறந்த நாள்.
ஆமாப்பா, தள்ளிட்டு இருக்குப்பா, குஷின்னு அடிச்சு மூஞ்சிலாம்.
Happy birthday to you, happy birthday to you, you you you, happy birthday dear kutty Puli.
உங்கள் குட்டி
நெருப்பு பிடிச்சிரும்.
ஆ, அதுதான். முடிஞ்சாப்பா, இப்ப அடிக்கலாமாப்பா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பாலாஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.